எழுபத்தி ஏழுல ஏற்பட்ட போலிங்கை வச்சு இன்னைக்கு பேசாதீங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஓட்டிங் பண்ண போறது அத்தனை பேரும் படித்தவர்கள், இளைஞர்கள், முக்காலே மூணு மாதம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழுலாம் சிங்கப்பூர் போறத போயிட்டு வர்றத பெரிய விஷயம். இன்னைக்கு வெளிநாடை பார்த்தவங்க, வெளிநாட்டு வருமானத்தை பார்த்தவங்க, அன்னைக்கு நீங்க வெளிநாட்டுக்கு போகணுன்னா சார் எனக்கு ஒரு ஐநூறு டாலர் கொடுங்க சார்னா நீங்க கியூவில் நிற்கணும் அரசாங்கத்துக்கிட்ட. அவங்க ஐநூறு டாலர் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் பணம் கட்டி ஐநூறு டாலர் வாங்கிட்டு போகணும். ஆனால் இன்னைக்கு எஃப்டிஎஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் இந்த எலெக்ஷனுக்கும் இதுக்கும் நான் என்ன முடிச்சு போடுறேன்னா, இந்த அளவுக்கு வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க, மறுமலர்ச்சி கொடுத்துருக்காங்க, இளைஞர்கள் தயாராகியிருக்காங்க. உங்களுக்கு எஃப்டிஎஸ்ஸே தரலனா கூட அவன் உழைச்சி சம்பாரிச்சிருக்கான். அவனுக்கு எப்படி உழைக்கணும் தெரியும். வெறும் நூறு டாலர் எடுத்துக்கிட்டு ஃபாரின் போனவெல்லாம் இருக்கான். அப்போ இவர்களெல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்? நீங்க சொல்றபடி அவங்க வந்து மாயையிலையோ அல்லது இவங்க தான் அப்படிங்கிறதோ கிடையவே கிடையாது. பேச்சில் வந்து மயங்கிறதுக்கு இந்த ஜெனரேஷன் கிடையாது. உருவத்தில் மயங்கிறதுக்கு இந்த ஜெனரேஷன் கிடையாது. மிக தீர்க்கமாக இருக்காங்க. அப்போ ஜோதிட ரீதியாக நம்ம ரெஃபரன்ஸ் பார்க்கும்போது இவர்களெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது நீங்க சொல்ற டெஃபினேஷன்ல வரவே வராது. இது ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குருவோட வீட்டில் சனி இருக்கார். கடகத்துல வந்து குரு உச்சம் பெறுகிறார். குருவனுடைய பார்வை குருவனுடைய வீட்டில் இருக்கிற சனீஸ்வரருக்கு இருக்கு.